என்ன ஒரே ஆக்சிடென்ட்கள் நடக்குது, அதை பற்றி கதைக்க தான் நிற்கிறேன். kilinochchi டிப்போ சந்தியில் கட்டாயம்
அமைப்பு இருக்குது. டிப்போ சந்தி நாலு பக்கமும் இருக்கிற பாதை. அதில் ரத்தினபுரம்.
ஜனாதிபதி அவர்களே, ஏனியின் வீதியில் தொடரும் விபத்துக்கள் தொடர்பாக சிறுவனாகிய எனது கருத்து.
வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் kilinochchi a9 வீதியினூடாக போய் கொண்டிருக்கிறோம். kilinochchi மத்திய கல்லூரி மைதானத்துக்கு முன்னால் போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை 7 மணி நேரம் இது. அதிக அளவு பாடசாலை மாணவர்கள் பயணிக்கக்கூடிய நேரம் இது. ஸோ கிளிநொச்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் போய் கொண்டிருந்த இந்த இடத்துல ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்து ஒரு பிள்ளை இறந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஓகே, இந்த இடத்த கடந்து தான் போய் கொண்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா பசுமை பூங்கா, பசுமை பூங்காவுக்கு பக்கத்தில் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான ஆக்சிடென்ட்ஸை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் kilinochchi டிப்போ சந்தி. kilinochchi டிப்போ சந்தியிலிருந்து நாங்கள் தொடர்ந்து பார்த்தோம்னா பஸ் ஸ்டாண்டில் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நீண்ட காலமாக கிளிநொச்சியில் இது ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறது. குறிப்பாக டிப்போ சந்தி மற்றும் காக்கா கடை சந்தி போன்ற இடங்களில் அதிக அளவிலான வாகன நெரிசல்கள் அடிக்கடி ஏற்படுறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரியான நெரிசல்களை தவிர்க்கும் பட்சத்தில் சில விபத்துகளை தடுப்பதற்கு ஒரு காரணமாக அமையலாம். ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனிஷ்டா, அதாவது kilinochchi மகா வித்தியாலயத்தை அண்மிச்சிருவோம். ஸோ அந்த இடத்துல போய் பார்க்கலாம் என்ன நடக்கிறது. ஸோ இவர் என்ன முறையில் இதை வெளிப்படுத்த போறாருங்கிறத பார்க்கலாம். இப்போ 7 மணி, இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான நூற்றுக்கணக்கான வாகனங்கள் ஒரே நேரத்தில் இருபுறமும் போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் காக்கா கடை சந்தியை வந்து சேர்ந்துட்டோம். kilinochchi வட்டக்கச்சி போகிற வழியில தான் இந்த சந்தி இருக்குது. இந்த இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கனிஷ்டா ஸ்கூலுக்கு முன்னுக்கு நிற்கிறோம். kilinochchi மகா வித்தியாலயத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொடியன் நிற்கிறார். இதை பிடிங்க தம்பி. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க, என்ன விஷயமா நிற்கிறீங்க இதுல?
இதுல என்ன ஒரே ஆக்சிடென்ட்கள் நடக்குது, அதை பற்றி கதைக்க தான் நிற்கிறேன்.
இப்போ அதுக்காக என்ன செய்ய போறீங்க நீங்க?
இப்போ ஒளிச்சமைக்க போட சொல்லி கதைக்க போறேன். ஒளிச்சமைக்க போட சொல்லி கதைக்க போறேன்.
யாருக்கு தெரிவிக்க போறீங்க?
ஜனாதிபதிக்கு
ஜனாதிபதிக்கு தெரிவிக்க போறீங்க. எப்படி தெரிவிக்க போறீங்க?
என்ன சொல்ல போறேன்?
எப்படி ஊடகம் மூலமா சொல்ல போறீங்களா இல்லாட்டி கடிதம் மூலமா சொல்ல போறீங்களா?
ஊடகம் மூலம்.
ஊடகம் மூலமா. ஊடகம் மூலமா என்ன சொல்ல போறீங்க?
kilinochchi ஏரியின் பகுதியில விபத்துகள் கணக்கு நடக்குது.
ஆ ஆஹா
இதான் நான் போற பாதை.
ஆ
நான் தரமாறு கல்வியை கற்கிறேன் kilinochchi maha வித்தியாலயத்துல.
ஆ ஆஹா
அப்ப நான் அவதானித்த விடயங்கள், டிப்பர் பேருந்து மற்றும் வாகனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஓடுகிறார்கள் தனது வருமானத்தை பற்றி நோக்கில் கொண்டு.
ஆ ம் ம் ம்
அதை பற்றி தான் கணக்கு வந்திருக்கிறேன். வெறும் முருகண்டிலிருந்து பரந்தன் வர முக்கிய இடங்களுக்கு ஒளிச்சமைக்க போட்டு சொல்லி நான் ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கின்றேன்.
ம் ஓகே. இப்போ அதுக்காக இந்த மனு ஏதாச்சும் எழுதி வச்சிருக்கீங்களா? கடிதம் எழுதி வச்சிருக்கீங்களா?
ஓ
எங்க இருக்கு?
இருக்கு
எடுத்துட்டு வாங்க.
கடிதம்.
ஓகே மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போது kilinochchi மாவட்டத்தில் அதிக அளவிலான விபத்து சம்பவம் நடந்து கொண்டிருக்குது.
செத்து பிழைச்சிருவேன்.
இந்த சந்தர்ப்பத்தில் இதுக்கு ஒளி சமிஞ்சை கூட்டணும்னு சொல்லி ஒரு 6ஆம் ஆண்டு மாணவர், kilinochchi மகாவித்தியாலயத்தில் படிக்கிறோம் 6ஆம் ஆண்டு மாணவர் முன் வந்திருக்கிறார்.
என்ன இருக்கு? இவ்வளவு பெரிய பந்தி இருக்கு.
ஸோ அவர் ஒரு மனு கொடுப்பதாக இருக்கிறார். ஸோ அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குது, இது யாருக்கு கொடுக்க போறாருங்கிற விஷயத்தை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
என்ன?
இங்கே பாருங்க, எவ்வளோ வாகனங்கள் இந்த இடத்துல க்ரோஸ் ஆகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல தற்போதைக்கு வளமைய போலீஸார் நிற்பாங்க. இன்றைக்கு ஒரு தரம் இல்லை, பார்க்கக்கூடியதாக இருக்கும். சொல்லுங்க, என்ன இதுல என்ன விஷயம் எழுதி வச்சிருக்கிறீங்க? வாசிங்க பார்ப்போம் இதை. ம்
எனது பேர் பிரபாகரன் தாருக்ஷன்.
ஆஹா.
நான் உதயநகர் கிழக்கில் வசிக்கிறேன், kilinochchi. மாண்புமிகு ஜனாதிபதி anura திசாநாயக்க ஜனாதிபதி கொழும்பு 1. மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, ஏனியின் வீதியில் தொடரும் விபத்துக்கள் தொடர்பாக சிறுவனாகிய எனது கருத்து செவிப்பாய் என நம்புகிறேன். இலங்கை வீதி விபத்துக்களை அதிகரித்த வன்மையில் உள்ளது. அதிலும் குறிப்பாக kilinochchi ஏனியின் வீதி பெரும்பாலான விபத்துக்கள் அன்றாடம் நடைபெற்று வருவதை சிறுவனாய் நான் அன்றாடம் கண்ணூடாக கண்டு வருகின்றேன். நான் kilinochchi மகாவித்தியாலயத்தில் தரம் 6இல் கல்வி கற்று வருகின்றேன். இந்த வீதி விபத்துக்கள் எதனால் ஏன் ஏற்படுகின்றன என்று எவரும் சிந்திப்பதாகவும் அதனை தடுப்பதாகவும் தெரியவில்லை. அன்றாட வீதியினூடாக பயணிக்கும் நான் தன் விடயங்கள் டிப்பர் பேருந்து மற்றும் வாகனங்கள் தமது வருமானம் பற்றி நோக்கில் கொண்டு போட்டி போட்டுக் கொண்டு செல்வதையும் மனித உயிர்களை மதித்து செல்வதாகவும் தெரியவில்லை. வீதி போக்குவரத்து போலீசார் தமது கடமையில் சரியாக செய்யவில்லை என்பதை பலருடைய கருத்தாக இருக்கின்றது. வேகமாக வாகனங்களை செலுத்துவோர் அவர் போக்குவரத்து அடையாளத்தை அட்டைகளை பாவிக்க முடியாத சட்டங்களை மாற்ற வேண்டும். அப்போது இவர்கள் போன்ற திருந்துவார்கள்.
அதே நேரம் இரண்டு சந்தையில் இருந்து பரந்தன் வரை மக்கள் அதிகம் செல்லும் பிரதான வீதி முக்கியமான இடங்களில் வீதி சமிஞ்ஞையை பொருத்துதல், நடைபாதைகளில் சீராக்கி அல்லது பிரதான பாடசாலையில் அமைந்திருக்கும் நடைபாதைகளை வீதி மேலாக நடைபாதைகளை ஏற்படுத்தி கொழும்பு மற்றும் மலை தோச நாடுகளில் உள்ளது போன்று kilinochchi டிப்போ சந்தியில் கட்டாயம் பரிபாலன சுற்று வட்டம் அமைக்க வேண்டும். இது தொடர்பாக பல முயற்சி எடுத்தும் பாதுகாப்பு படையினர் அமைதி உடனடியாக ஜனாதிபதி இவ்விடத்தில் தலையிட்டு தீர்த்து கொள்ள வேண்டும். மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, என்னால் கூறப்பட்ட மேற்பட்ட விடயங்களுக்கு கவனத்தில் கொண்டு இது தொடர்பாக உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு எதிர்கால சந்ததியாகிய எமக்கு சாதகமான பதிலை உடனடியாக வேலை திட்டங்களை ஆரம்பிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. நன்றி. பிரபாகரன் தாரக்ஷன், kilinochchi.
இதுதான். இப்ப இதை ஜனாதிபதிக்கு கொடுக்க போறீங்க. வேற யாருக்கு கொடுக்க போறீங்க?
ஸ்ரீதரன் சார்.
ஸ்ரீ இப்படி சொல்லக்கூடாது.
ஸ்ரீதரன் சார்.
ஸ்ரீதரன் சாருக்கு அவருக்கு கொடுக்க போறீங்க. ஓகே, மற்றது என்னடா, அவருக்கும் லெட்டர் தனித்தனியாக எழுதி வச்சிருக்கிறீங்களா? இப்ப ஜனாதிபதி இன்றைக்கு எங்க கொடுக்க போறீங்க ஜனாதிபதிக்கு?
ஜனாதிபதிக்கு போஸ்டில் அனுப்ப போறோம்.
நேரடியா கொடுக்க முடியாது, போஸ்ட்ல அனுப்ப போறீங்க. அப்ப ஸ்ரீதரன் ஐயாவுக்கு
10 மணிக்கு அப்பாயின்மெண்ட் வந்திருக்கு, அவற்றை ஆபீஸ்ல கொடுக்க போறோம்.
இன்றைக்கு கொண்டு போய் கொடுக்க போறீங்க. சரியா, ஓகே. அப்ப இதுதான் உங்களுடைய கோரிக்கை.
ஓ,
அப்ப இது இந்த ஐடியா எப்படி உங்களுக்கு வந்தது?
நான் ஒரு நாள் பாடசாலை போயிட்டு வரைக்கல ஏதாவது காண்றேன்னா அப்ப இந்த ஐடியா எனக்கு வந்தது.
அதுதான் நடந்தது. எப்ப இது உங்க கண் கூடாக இப்போ ஆக்சிடென்ட்ஸ் பார்த்துருக்குறீங்களா?
ஓ, பரந்தன் சந்தியில 2 பேர் மோதினது.
எங்க பார்த்துருக்குறீங்க? ஆஹா. ம்
டிப்போடியில ஒரு மாணவி உயிரிழந்தவா.
ம்
சென்டர் பிரைமரிக்கு முன்னால இருந்தது.
ம்
அதுகளை வச்சு
இதுதான் விஷயம் என்ன. ஓகே, நிச்சயமாக உங்களோட கோரிக்கை நிறைவேறும் என்று எங்களோட ஊடகம் சார்பாக நாங்கள் அதை வெளியிடுறோம். மற்றபடி நீங்க ஜனாதிபதிக்கோ அல்லது எங்களோட kilinochchi மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயாவுக்கோ இதை வழங்கும் போது முடிந்தால் நாங்கள் உங்களோட இணைந்து அதையும் காணொலியாக காட்சிப்படுத்தலாம். ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் kilinochchi மகாவித்தியாலயத்துக்கு முன்னுக்கு, அதாவது காக்கா கடை சந்திக்கு முன்னுக்கு இருக்கிறோம்.
வாங்க போ.
தரம் 6 மாணவன் ஒருவன் வீதி விபத்துகள் தொடர்பாக அவருடைய எண்ணம் நிச்சயமாக எல்லாருக்கும் பிரயோசனமாக அமையும் நினைக்கிறேன். ஓகே, தொடர்ந்து செயல்பட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
பிள்ளைங்கள
ஒளிச்சமைக்க
ஒளி சமிக்கை. சரி சரி. ஓ ஓ அந்த சொல்கிறது என்ன, சிக்னல் லைட்டுகள் போடணும் என்ன? அது ஒரு இடத்த தான் போடுவாங்களோ இல்லை ரெண்டு இடத்த போடுவாங்களோ? அது ஒரு நல்ல விஷயம். வேறு அந்த பரந்தனில் நடந்ததுக்கு என்னென்னா, பரந்தனில் வாகனங்கள் ரெண்டு பக்கம் இருந்து வார வாகன தொகை வந்து கூட வேணும். அப்போ இந்த பரந்தன் சந்தி வந்து முச்சந்தி தானே, முல்லைத்தீவும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சிக்கான பாதை. அப்போ அதில் அவங்கள அந்த ஒளி சமைக்க போடுறதுல அதில் கொஞ்சம் பின்னடிப்பு இருக்குது. டிப்போ சந்தி நாலு பக்கமும் இருக்கிற பாதை, அதில் ரத்தினபுரத்துக்கால வார வாகனங்கள் அளவு காணாதுன்றதான் இருந்தவை. இப்போ அந்த வேலை திட்டம் வந்து எடுக்கலாம். அப்போ நீங்கள் உங்களோட மகஜரை தாங்க, நான் உங்களோட இதை கரிசனையில் எடுக்கிறோமா எப்படிங்க வடிவா உங்களுடைய கரிசனையில் எடுத்து நாங்கள் இதுக்கு ஒரு நல்ல மாணவனாக நீங்கள் சிந்திச்சிருக்கிற இந்த சிந்தனை நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். அப்போ இந்த என்னென்ன விபத்துக்கள் நடந்திருக்கின்ற பட்டியல் எதுவும் எடுத்துனீங்களா? கிடைச்சதா இது அண்மை காலங்களில் அப்படி இல்லை, நான் எடுத்து கொடுத்தாரேன். இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ள விபத்துக்கள் கிளிநொச்சியில் நடந்த விபத்துக்கள் விவரங்களையும் எடுத்து போட்டு நீங்கள் எழுதியிருக்கிற இந்த விஷயத்தை வச்சு நான் ஒரு நடவடிக்கை எடுக்கிறேன். ஒரு நல்ல விஷயம். சைன் பண்ணுங்க. ரைட், குட், கடிகாரம். இந்த தேதியும் போடுங்க, இந்த தேதியை இதில் போடுங்க, இதில் போடுங்க. உங்கள் விடயத்தை கூடுதலாக கரிசனையில் எடுத்து இதுவரை நீங்கள் சிந்திக்கிற இந்த வயசில் என்னுடைய பாராட்டுக்கள். நான் அதிகமாக இதில் கூடுதலான கவனம் எடுத்து இதுக்குரிய நடைமுறைப்படுத்துறதுக்கான என்னோட என்னாலான முயற்சிகள் எடுக்கிறேன். சின்ன வயசில் இப்படி ஒன்று யோசிக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். யார் இந்த யோசனையை தந்த? நீங்களா யோசிச்சீங்களா? ரைட், கெட்டிக்காரன். அடிக்கடி வீதியில் நடக்கிற விபத்துக்கள் விஷயங்களை பார்த்து இதை சிந்தித்தது ஒரு நல்ல விஷயம். உங்களோட மனசில் அது பாதிச்சிருக்கு. நான் அந்த விஷயத்தை கூடுதலாக கருத்தில் எடுத்து நல்ல முடிஞ்ச அளவு செய்தாங்க. நன்றிகள், வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். ரைட், வாழ்த்துக்களா. வீதியில ஏற்படுற விபத்துக்கள் காரணமாக பிரபாகரன் தாருக்சன் என்ற மாணவன் இன்று ஒரு கடிதம் ஒன்றை எனக்கு எழுத்து மூலமாக தந்திருக்கிறார். குறிப்பாக kilinochchi மாவட்டத்தில் அண்மை காலங்களில் அடிக்கடி நடைபெறுகின்ற டிப்பர், பேருந்து மற்றும் மகிழுந்து போன்ற வாகனங்களால் அடிக்கடி ஏற்படுற விபத்துக்கள், மோட்டார் சைக்கிள்கள் மூலமாக ஏற்படுற விபத்துக்கள் தொடர்பில் பிள்ளைகள் அச்சம் கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள் மத்தியில் அந்த அச்சம் நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது என்பதைத்தான் ஒரு பாடசாலை மாணவனாக, ஒரு சின்ன சிறுவனாக அவருடைய மனநிலை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆகவே பிள்ளைகளே ஒரு பள்ளியில் செல்லுகின்ற இந்த சின்ன குழந்தைகள் சிந்திக்கிற அளவுக்கு கிளிநொச்சியினுடைய விபத்து நிலைமை இருக்கிறது என்பதை இது வெளிக்காட்டி இருக்கிறது. நான் இது தொடர்பாக மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் மாவட்டத்தினுடைய போலீஸ் பொறுப்பதிகாரி போன்றவர்களுக்கு இந்த விழிப்புணர்வை கொண்டு வருவதோடு கிளிநொச்சியினுடைய விபத்துக்கள் பற்றி பிள்ளைகள், பாடசாலை செல்லும் பிள்ளைகளை அச்சத்தோடும் செல்லுகின்ற பாதசாரிகள் மக்களும் மிகவும் ஒரு பயந்த மனநிலையோடும் செல்லுகிறார் என்பதை வெளிப்படுத்துகின்றது என்பதை ஒரு அறிவூட்டலாக, விழிப்புணர்வாக இதனை கொண்டு வருவதற்கான முழு முயற்சிகளையும் முன்னெடுத்து இனிவரும் காலங்களில் இவ்வாறான விபத்துக்கள் நடைபெறுவதை தடுப்பதில் இயலக்கூடிய அளவு முன்னேற்றத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் மேற்கொள்வோம்.
எங்கே உள்ள போங்க. ஆ சரி, என்ன எல்லாம் கொடுத்துட்டீங்களா?
ஓ, கொடுத்துட்டு.
சொல்லுங்க, இப்போ என்ன சொல்ல போறீங்க?
இவர் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, இந்த வீதி விபத்துக்களை குறித்து உடனடியாக வீதி சமிக்ஞையில் பொறுத்து என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
கிளிநொச்சியில தொடர்ந்து ஏற்படும் விபத்துக்கள் குறித்து தரம் 6 மாணவன் ஒருவனினுடைய kilinochchi மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா மற்றும் தற்போது வடமாகாணத்தில் பிரவேசித்துக் கொண்டிருக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கு மனு கொடுப்பதற்காக முன் வந்திருக்கும் இந்த விடயம் வந்து உண்மையிலே வரவேற்கக்கூடிய விஷயம். நிச்சயமாக இந்த காணொலியை முழுமையாக பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.